புத்தி கூர்மையும் வீரமும் மிக்க விக்ரமாதித்தன் கதைகள். முருங்கை மரத்திலிருந்து மறுபடியும் வேதாளத்தை பிடித்து வரும்போது வேதாளம், ராஜனே, இரவு வேளையில் அதுவும் மயானத்தில் அலைந்து திரிவது ஒரு அரசனின் கடமையா? உன் தலைநகருக்குச் சென்று ஒரு மன்னனாக ஆட்சி செய். அதை விட்டுவிட்டு பூதங்கள் நிறைந்த நள்ளிரவிலே பிணப்புகை சூழ்ந்துள்ள இடத்தில் சுற்றி கொண்டு இருக்கிறாயே. அந்த முனிவரின் யாகத்திற்காக நீ இவ்வளவு தூரம் கஷ்டப்பட வேண்டுமா என்றது வேதாளம். இதை கேட்ட விக்ரமாதித்தன் பேசாமல் மௌனமாக வந்தான். சரி, நீ பேச மாட்டாய். உன்னை எப்படி பேச வைப்பதென்று எனக்கு தெரியும். போகிற வழி சுலபமாக தோன்ற ஒரு கதை சொல்கிறேன் கேள் என்றது வேதாளம். அவந்தி தேசத்தில் ஒரு நகரம் இருந்தது. கிருதாயுகத்தில் அதற்கு பத்மாவதி என்ற பெயரும், திரேதாயுகத்தில் போகாவதி என்ற பெயரும், துவாபர யுகத்தில் ஹிரண்யவதி என்ற பெயரும் கொண்டு அழைப்பர். கலியுகத்தில் அந்த நகரத்திற்கு உஜ்ஜயினி என்று பெயர். உஜ்ஜயினியை வீரதேவன் என்ற மன்னன் ஆண்டு வந்தான். அவனுக்கு பத்மாவதி என்ற பெயருடைய ஒரு பத்தினி இருந்தாள். தங்களுக்கு ஒரு பிள்ளை கூட இல்லையே என்று அரசனும் அரசியும் வேதனைப்பட்டனர். ஒரு நாள் மன்னன் பத்மாவதியுடன் மந்தாகினி நதிக்கரையில் பிள்ளை வரம் வேண்டி பரமசிவனை குறித்து தவம் செய்தான். நீண்ட கால தவத்தின் பயனாக ஒரு நாள் சிவபெருமான் அசரீரி மூலம், அரசே, உன் வம்சத்தை காக்க ஓர் ஆண்மகனும் தேவலோக மங்கையரை விஞ்சும் அழகில் ஒரு பெண் குழந்தையும் பிறப்பார்கள் என்று வரம் தந்தார். இதை கேட்ட அரசன் மகிழ்ச்சியுடன் தலைநகரம் வந்து சேர்ந்தான். முதலில் அவனுக்கு ஓர் ஆண் குழந்தை பிறந்தது. சூரதேவன் என்று அந்த குழந்தைக்கு பெயர் வைத்தான். பிறகு பெண் குழந்தை பிறந்தது. அந்த குழந்தைக்கு அனங்கரதி என்று பெயரிட்டனர். அவள் வளர்ந்து திருமண பருவத்தை அடைந்தாள். அவளுக்கு ஏற்ற கணவனை தேர்ந்தெடுக்க வேண்டும் என்ற ஆவலில் வீரதேவன் பூலோகத்திலுள்ள மன்னாதி மன்னர்களின் திருவுருவங்களை திரைச்சீலைகளில் வரைந்து வர சேவகர்களுக்கு கட்டளையிட்டான். அவர்களில் எந்த மன்னரின் உருவமும் அவர்களுடைய பேரழகிற்கு பொருத்தமாக இல்லை. அதனால் வேறு வழியில்லாமல் உனக்கு ஏற்ற கணவனை நீயே தேர்ந்தெடுத்துக்கொள் என்றான் வீரதேவன். அனங்கரதி, எப்படி நானே எனக்கு ஏற்ற மணமகனை தேர்ந்தெடுப்பேன்? இருந்தாலும் எனக்கு ஓர் ஆசை உள்ளது. எனக்கேற்ற மணாளன் மிகவும் அழகானவனாக இருக்க வேண்டும். ஏதாவது ஒரு வித்தையில் வல்லவனாக விளங்க வேண்டும் என்று சொல்லிவிட்டாள். அரசனும் அதேபோல் உள்ள வரன்களை தேட ஆரம்பித்தான். அப்போது இந்த செய்தியை கேட்டு தென் திசையிலிருந்து 4 இளைஞர்கள் வடதிசை மன்னரிடம் வந்து சேர்ந்தார்கள். அவர்கள் நால்வரும் ராஜகுமாரியை மணந்து கொள்ளும் நோக்கத்துடனேதான் அங்கு வந்தார்கள். நால்வருமே சாமர்த்தியசாலிகள். ஒவ்வொருவரும் ஒவ்வொரு வித்தையில் தனித்திறமை வாய்ந்தவர்கள். அரசனும் அவர்களை மரியாதையுடன் வரவேற்றான். அவர்களில் ஒவ்வொருவரும் அனங்கரதியின் எதிரிலேயே தனது திறமைகளை பற்றி கூறினார்கள்.
முதலாவது இளைஞன், நான் துணி நெய்வதில் மிகவும் வல்லவன். தினந்தோறும் 5 அழகான துணிகளை நெய்வேன். ஒன்றை என் குல தெய்வத்திற்கும் மற்றொன்றை ஏழை எளியவருக்கும் அளித்துவிட்டு மீதத்தை என் சொந்த உபயோகத்துக்காக எடுத்துக் கொள்வேன். இந்த பெண்ணை மணந்து கொண்டால் இவளுக்கு ஒரு துணியை அணிய கொடுத்துவிட்டு ஐந்தாவது துணியை விற்று ஆகார பொருள் வாங்குவேன். நான் இந்த கலையில் வல்லவன். அனங்கரதியை எனக்கு மணம் செய்து கொடுங்கள் என்றான். அவன் முடித்தவுடன் இரண்டாவது இளைஞன், நான் ஒரு வியாபாரி. பறவை மிருகங்களின் பாஷை எனக்கு தெரியும். பல ஊர்களுக்குச் சென்ற நான் அனைத்து நாட்டு பாஷைகளையும் பேசுவேன். எந்த ஊருக்குச் சென்றாலும் என்னால் பிழைத்துக் கொள்ள முடியும். ஆகவே ராஜகுமாரியை எனக்கு கொடுங்கள் என்றான். மூன்றாவது இளைஞன், நான் ஒரு போர்வீரன். புஜ பராக்கிரமம் வாய்ந்தவன். வாள் வித்தையில் எனக்கு சமமானவன் இந்த மூன்று லோகத்திலும் கிடையாது. ஆகவே இளவரசியை நான் நன்றாக பார்த்துக் கொள்வேன் என்றான். நான்காவது இளைஞன், நான் ஒரு பிராமணன். இறந்தவர்களை உயிர்ப்பிக்க என்னால் முடியும். மந்திர வித்தையில் நான் வல்லவன். எத்தனையோ அற்புதங்கள் செய்திருக்கிறேன். ஆகவே அவளை எனக்கு மணம் செய்து கொடுங்கள் என்றான். வீரதேவன் இவர்கள் நால்வரும் ஆடையிலும் தோற்றத்திலும் ஒரே மாதிரியான தேவர்கள் போல் இருப்பதைக் கண்டு என்ன செய்வதென்று விளங்காமல் திகைத்துப் போனான். ஆனால் அனங்கரதியோ அந்த நால்வரில் ஒருவனை தேர்ந்தெடுத்தாள். இந்த இடத்தில் வேதாளம் கதையை நிறுத்தியது. ஓ விக்ரமாதித்ய மகாராஜனே, அந்த நால்வருள் யாரை அனங்கரதி தேர்ந்தெடுத்தாள் சொல்லு என்றது. துணி நெய்பவனை அனங்கரதி தேர்ந்தெடுக்க மாட்டாள். ஏனெனில் தினமும் துணி நெய்வதில் என்ன விசேஷம் உள்ளது? வியாபாரிக்கு பறவைகள் விலங்குகள் பாஷை தெரிந்து என்ன பயன்? அதனால் அவனையும் தேர்ந்தெடுக்க மாட்டாள். பிராமணனுக்கு மந்திர வித்தை தெரிந்து என்ன புண்ணியம்? அதனால் அவனும் இல்லை. அரசகுமாரியின் அழகை வாள்முனையால் காப்பாற்றக் கூடியவனும் அரச குலத்தைச் சேர்ந்தவனுமான போர் வீரனையே தேர்ந்தெடுத்திருப்பாள் என்று விக்ரமாதித்தன் சாமர்த்தியமாக பதில் கூறினான். இதை கேட்ட வேதாளம் விக்ரமாதித்தன் தோளை விட்டு ஜிவ்வென்று கிளம்பி பழையபடியே முருங்கை மரத்தை தொற்றிக் கொண்டது. அடுத்த பதிவில் சந்திக்கலாம்.
தமிழ் பென்சில் கதைக்களம் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.